வணக்கம் பாஸ்கரானந்தர். உங்களோட ஒரு புத்திஸ்ட் ஸ்பூஃப் உரையாடல். நீங்கள் நிறைய புத்திசம் சொல்லிக் கொடுக்குறீங்க மக்களுக்கு. சரி, புத்திசம்னா என்ன? தமிழகத்து மக்களுக்கு எளிமையாக புரிகிற மாதிரி சொல்லுங்கள்.
புத்திசம்னு எப்படி இந்துயிசம்னு ஒன்று இல்லையோ அப்படி தான் புத்திசம்னு ஒன்று இல்லை. புத்தா தான் இருக்கார், புத்தாவோட டீச்சிங் தான் இருக்குது தவிர இசம்னு வந்தாலே அது இன்ஸ்டிடியூஷன் பாலிடிக்ஸ் தான்.
ம். இப்போ நீங்கள் இன்ஸ்டிடியூஷன் பாலிடிக்ஸும் கற்றுக் கொடுக்குறீங்களா?
நான் புத்திசம் கற்றுக் கொடுக்குறது இல்லை, புத்தா டெக்ஸ்ட்டு தான், ப்ராக்டிஸ் தான்.
ஆ.
அதில் இசமே வராது, இசத்தை கழிக்கிறது தான்.
அவன் சாப்பிட்றத பற்றி சொல்லிக் கொடுப்பான், நீங்கள் கழிக்கிறத பற்றி கற்றுக் கொடுக்குறீங்க.
சாப்பிட்றதுன்றது மறந்துருக்கானா மனுஷன், அவனை விட்டு எவ்வளோ தூரம் போயிருக்கான்னு அர்த்தம்.
ம்.
சாப்பிட்றத கற்றுக் கொடுக்குற அளவுக்கு மோசமாயிட்டான். சாப்பிட்றது, செக்ஸு இதெல்லாம் கற்றுக் கொடுக்குற அளவுக்கு எங்கே இருக்குது?
ம். ம்.
இப்போ ஒரு மனிதனுக்கு வந்து காலேஜ் டைம்லாம் நம்ம இன்ட்ரெஸ்டிங்காக பார்த்தோன்னா பத்தரை மணி ஆனால் ஒரே மஜா சேனலாக ஓடும். அப்போ ஒரு கேள்வி எழும்.
ம்.
அப்பவும் விபாசனா பயிற்சிக்கெலாம் போ பண்ணிகிட்டு இருக்கிற காலத்தில் பசி, தூக்கம், காமம், காதல் இதெல்லாம் கற்றுக் கொடுத்து தான் ஒருத்தனால் பண்ண முடியும்னா அவன் அவனோட இயற்கையிலேருந்து எவ்வளோ தூரம் விலகி போயிருக்கான்னு தெரிஞ்சுக்க வைக்கிறது அவசியமாக இருக்குது. இதெல்லாம் இயற்கையில் அடிப்படையில் பிறக்கும் போதே இருக்கக்கூடிய உணர்வு இல்லையா, கற்றுக் கொடுத்து வராது.
ம்.
ஆனால் நல்ல வியாபாரம். நேற்று கூட விதை திருவிழாவுக்கு போயிருந்தோம்.
ம்.
ஒரு சேஷம் மாதிரி ஒன்று கொடுத்தாங்க ஒருத்தர், பேர் சொல்லலை, நான் அந்த கடை பேரும் சொல்லலை.
ம். ம்.
அதில் மாப்பிள்ளை சம்பா அரிசியை பாதாம் பிசினி பவுட்ரு பண்ணி வச்சுட்டு
ம்.
ஆண்மை ஆண்மை அதிகரித்து பெண்களின் முகம் மலர
ம்.
அந்த அளவுக்கு மாப்பிள்ளை சம்பா அரிசியை கீழே இறக்கிட்டாங்க.
ம்.
அப்படி இது ஒரு நல்ல வியாபாரம். அந்த ஆண்மை உணவு சாப்பிட்லாம், ரசித்து சாப்பிட்லாமே தவிர சாப்பிடலாம் யாருக்கும் கற்றுக் கொடுக்கக்கூடாது. பொறுமையாக சாப்பிட்லாம், கவனமாக சாப்பிட்லான்றதை மறந்துட்டோம். அதை வேணால் ரிமைண்ட் பண்ணலாம். யார் எது எது வேணால் கற்றுக் கொடுக்குறதுங்கிறது என்ன இல்லை, ரிமைண்ட் பண்ணுறது தான் இருக்குன்னு நினைக்கிறேன் நான் அதிகமாக.
ம். சரி, அடுத்து உங்ககிட்ட முக்கியமான சாப்பாடை பற்றி, நீங்கள் சாப்பாடை பற்றி பேச ஆரம்பிச்சதுனால சாப்பாடை பற்றி சில கேள்விகள்.
ம் ம்
நீங்கள் சைவ உணவுக்கு எதிரியா?
நான் எந்த உணவுக்குமே எதிரி கிடையாது.
ம்.
உணவு தேர்வு அவங்கவுங்களுடைய. இப்போ பௌத்தத்தில் பிக்குகளுக்கு தான் தடை இருக்குது. அந்த தடை எப்படி இருக்குன்னா, ஒரு அசைவ உணவு சாப்பிட்றதுக்கு அவருக்கு சொல்லி செஞ்சாங்கன்னா அவர் சாப்பிடக்கூடாது. அந்த உயிர் துன்பப்படுற ஓசை கேட்டு சாப்பிட்றதும் ஒத்துக்கூடாது. அதை அவர் பார்த்தாலும், அந்த ஸ்லாட்டரிங்கை பார்த்தாலும் ஒத்துக்கூடாதுன்னு பிக்குகளுக்கு ரூல் இருக்குது.
ம்.
அந்த ரூலுமே எங்கே உடைக்கிறாங்கன்னா, பிச்சை எடுக்கிறவனுக்கு உணவை தேர்வு பண்ணுற உரிமை இல்லைன்னு சொல்லிடுறாரு.
ம்.
நீங்கள் அதை பார்க்காமலோ கேட்காமலோ உங்களுக்கு முன் அறிவுறுத்தாமலோ சாப்பிட்டீங்கன்னா அது தப்பு இல்லை அப்படின்னு பிக்குகளுக்கு இருக்குது, சாமானியர்களுக்கு இல்லை.
ம்.
மனிதனை எப்போ இயற்கையிலிருந்து பிரித்தாங்க அப்படின்றது எனக்கு தெரியல. இயற்கையில் ஒன்றோட ஒன்று சார்ந்து வாழுது. தவக்கலையே பாம்பு சாப்பிட்றதில்ல, சைவமாக அசைவமாக நம்ம பார்க்கறதில்ல.
ம்.
பாம்பை கும்பிட்றோம், எல்லா அசைவவாதிகளும் பாம்பை கும்பிட்றாங்க. குரங்கு முட்டையை தின்னுது, நெஞ்சை கிழிச்சு காமிச்சா ராமர் இருக்கார்.
ம்.
சில குரங்குங்க முட்டையை நல்லா சாப்பிடும், நான் கண் கூட பார்க்குறேன்.
ம்.
தமிழகத்துலேயும் பார்த்துருக்கேன், இமாச்சலில் இருக்கக்கூடிய குரங்கு கூட சாப்பிட்றது பார்க்குறேன். இப்போ மனிதனை இயற்கையிலிருந்து பிரிக்கும்போது தான் அது தேர்வு. இப்போ உதாரணத்துக்கு வந்து மவுண்டைன் டெயில் மக்காவுன்னு ஒரு குரங்கு இருக்குன்னு வைங்க, சுத்த சைவம்.
ம்.
சுத்த சைவம்னா அப்படின்னா அவர் கொழு கொழுந்து மட்டும் தான் திம்பார், காயிலையும் பிஞ்சு தான் திம்பார், வேரில் வந்து டெண்டரான வேர் தான் திம்பார்.
ம்.
குரங்குல அப்படியும் இருக்குது. அதே மலையில் வாழக்கூடிய இன்னொரு குரங்கு நான்வெஜ் சாப்பிடுது, பழங்களும் சாப்பிடுது. அதுங்களுக்குள்ளேயும் சைவ அசைவம் இருக்க தவிர, ஆனால் அதை வச்சு எந்த பிரிவோ பாகுபாடோ கிடையாது.
ம்.
நம்ம தான் அதை பொலிட்டிசைஸ் பண்ணிட்டோமோன்னு ஒன்று தோணுது. பட் இயற்கையை விட்டு தடுத்து எடுத்துன்னு வந்து அது ஒரு வகையான அறிவு தான். எனக்கு வந்து ஒத்துக்குது ஒத்துக்கலை, பிடிக்குது பிடிக்கலன்ற அறிவை தாண்டி உணவை மையமாக வச்சு பிரிவினை, வன்முறை, நேசிக்கிறதுக்கு வந்து இதெல்லாம் ஒரு தடையாக இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். யார் யார் வேணாலும் நேசிக்கலாம்.
ம்.
நேசிக்கிறதுக்கு தடையாக ஒரு டூலாக யூஸ் பண்ணும்போது தான் இது உணவு வந்து அரசியலாக மாறுது.
சரி, அப்போ இயற்கையை மிகவும் ஒட்டிய உணவு அப்படின்னா எதை சொல்வீங்க நீங்கள்?
இயற்கை மிக முக்கிய உணவு அந்த காலகட்டத்துக்கு இப்போ போக முடியுமான்னு தெரில. ஆனால் இப்போ பழங்களும் காய்கறிகளும் கிழங்குமா தான் இருந்திருக்கு வரலாறை பார்க்கும்போது. சமைக்க கற்றுக்கணும், ருசி வந்துருச்சு. கழுத்துக்கு கீழே இருக்கிறத விட கழுத்துக்கு மேலே வளர ஆரம்பிக்குது சமைக்க சமைக்க. ஈஸி குளுக்கோஸு.
ம்.
அப்போது ஈஸி குளுக்கோஸ் இயற்கையில் கிடையாது, மனிதன் உருவாக்குனது தான் ஈஸி குளுக்கோஸ்.
ம்.
அதுதான் இன்றைக்கி அவனுக்கு பிரச்சனையாகவும் இருக்குது. இயற்கையில் வந்து ஈஸி குளுக்கோஸு ஈஸியாக சர்க்கரையாக மாறுற பொருள் ரொம்ப குறைவு தான். பழங்களே சாப்பிட்டா கூட அதை ப்ராசஸ் பண்ணி ஃபில்டர் பண்ணி பியூரேவாக மாற்றி அதில் ப்ரிசர்வேட்டிவ் போட்டு அதில் எமில்சிஃபையர்லாம் போட்ட பிறகு பண்ணுறது தான் பிரச்சனை. பழமாக சாப்பிடும்போது எந்த பிரச்சனையும் இல்லை. அப்போது எது வந்து உடம்பில் வேக வேகமாக செயல்படுத்துதோ, அது கெமிக்கலாக இருக்கலாம், சர்க்கரையாக இருக்கலாம், சூடாக இருக்கலாம், குளிர்ச்சியாக இருக்கலாம், உங்கள் உடம்புல எது வேகமாக அதை செயல்படுத்துதோ அது இயற்கையிலேருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கிறதா தான் பார்க்குறேன். ஏன்னா இயற்கையில் எதுவுமே வேகமாக நடக்கிறது இல்லை, அது அதனுடைய ஃபேஸில் நடக்குது.
ம்.
சிலது வேகமாக இருக்குது, சிலது ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. ரெண்டுத்தினுடைய ஆவரேஜ் எடுத்திங்கன்னா ஒரு மீடியம் ஃபேஸில் அது நிகழ்த்திக்குது. அதுலேருந்து தான் சீசன் உருவாகுது.
இப்போதைக்கு இன்றைக்கி நீங்கள் இயற்கையில் எது மிக சிறந்த உரம்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி சீசன்லாம் கிடையாது. இப்போ திண்டிவனம் ரோட்டில் போனீங்கன்னா இருபது பன்னெண்டு மாதமும் இருபத்தி நாலு மணி நேரம் மாம்பழ கடை இருக்குது.
ம்.
அப்போ சீசன் சீசன் வந்து டெக்னிக்கலாக சீசனை உடைச்சிருக்காங்க.
ம்.
அப்போது இதெல்லாம் தான் இயற்கைக்கு தள்ளி இருக்கிற உணவாக பார்க்குறேனே தவிர, இயற்கையில் எதுவுமே ஆனது ஆவாத்து அப்படின்ற ஒரு செட்டப் இருக்கிறதா எனக்கு தெரியல. உடம்பில் எது வேகமாக கூட்டி வேகமாக குறைக்குதோ அது இயற்கைக்கு இருந்து தள்ளி இருக்குன்னு பார்க்குறேன். அது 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 வேகமான சூடை கூட்டினாலும் சரி, வேகமாக குளிர்ச்சியை கூட்டினாலும் சரி, வேகமாக இனிப்பை கூட்டினாலும் சரி, வேகமாக துவர்ப்பில் இருந்து கூட்டி தொடர்ச்சியாக ஒரு பச்சை பாக்கு ஒரு நாலு பாக்கு சாப்பிட்டோம்னா ரத்தம்லாம் கெட்டியாகி மாரடிக்கிற மாதிரி இருக்கும். எது வேகமாக செய்யுதோ அதை தவிர்க்கணும். ஒரே ஒரு உதாரணம் தான், மிகினும் குறையினும் நோய் செய் நோய் செய்யுன்ற மாதிரி ரொம்ப குறைச்சிடவும் கூடாது, ரொம்ப கூட்டிடவும் கூடாது. அதுதான் நல்ல உணவுன்னு பார்க்குறேன். இன்றைய காலகட்டத்துக்கு பருவத்துக்கு பயிர் செஞ்சு உள்ளூரில் சாப்பிட்றது தான் இயற்கைக்கு நெருக்கமான உணவு நினைக்கிறேன்.
அது எப்படி கண்டுபிடிக்கிறது?
மூச்சு தான். ஒரு பொருளை நீங்கள்
இல்ல, பருவத்துக்கு உள்ளூருன்னு சொன்னீங்க இல்லையா?
ப
உள்ளூர் உணவு எதுன்னு யாருக்கும் தெரியாதே இப்போ.
உள்ளூர் உணவுன்னு
அந்த பருவத்தில் விளைஞ்சதா இல்லையானும் தெரியாதுல்ல. இப்போ நகரத்தில் இருக்கிறோம், இப்போ நம்ம சிட்டியில் உட்காந்துருக்கிறோம், ஒரு ஹோட்டலில் உட்காந்துக்கிறோம்.
இல்லை, நம்ம இப்போ தக்காளி எடுத்துக்கிறோன்னு வைங்க, தக்காளி எடுத்துக்கிறோன்னா சவுத் சவுத் அமெரிக்காலேருந்து வருது அப்படின்னு வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க.
ஆ? ம். அது வரலாறு. இப்போ சொல்கிறேன், இப்போ எப்படி கண்டுபிடிப்போம்?
இப்போ தான் அதுதான் சொல்கிறேன். அதனால் அது உள்ளூர்னு எப்படி மாறுதுன்னா, இந்த பூமிக்கு இப்போ மேபி நம்ம திணையியல் கோட்பாடு மாதிரி எடுத்துக்கலாம்.
ம்.
இப்போ நீங்கள் தக்காளியை கொண்டு போய் மலையில் விளைவிக்கிறதுக்கும் பிளெயின்ஸில் விளைவிக்கிறதுக்கும் கடற்கரையில் விளைவிக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது.
ம்.
கடற்கரையில் ஒரு குறிப்பிட்ட வகையான பயிர்கள் தான் விளைவிக்குது, மலையில் ஒரு குறிப்பிட்ட வகையான பயிர்கள். அப்போது நில அமைப்பை பொறுத்து தான் உள்ளூரா வெளியூரான்றது, பயிருடைய டைவர்சிட்டியை பொறுத்து இல்லை.
ம். ம். என்ன சாப்பிட்றீங்க? இது பேர் என்ன?
இது பேர் சோள ரொட்டி,
ம்.
அவங்க வந்து ஜோவாருங்கிறாங்க.
ம்.
அப்புறம் மலாய் கோஃப்தா, அப்புறம் பன்னீர் டிக்கா மசாலா, ஒரு நாலு வகையான ரொட்டி இருக்குது.
ம். ம். ஒன்றா எடுத்து காமிக்கிறீங்களா?
ராஜஸ்தானி உணவு,
ம்.
பேர்ல் மில்லட்டு, இன்னும் சோள ரொட்டி போட்டோம். இன்னொன்று வந்து சிக்பியா, அது நிறைய இருக்குது.
ஆஹா, கை வச்சுக்கோங்க அப்படியே. டைட்டில் ஸ்லைடு.
இதுதான் ரொம்ப வாசனையாக இருக்குது.
ம். டைட்டில் இமேஜ் அது.
ம்,
ம். சரி, இதை பற்றி சொல்லுங்க சொல்லுங்கள்.
எதை பற்றி?
இப்போ நீங்கள் இந்த வெவ்வேறு விதமான ரொட்டிகள் சொன்னீங்கல்ல,
ஆமாம்,
ஏன் இத்தனை விதமான ரொட்டிகள் பண்ணுறோம்?
மக்களுக்கு அது தேவை. ஏன் இவ்வளோ ரோட்டி? ரோட்டினா ஒன்றா இருந்துட்டு போடலாம்ல.
ஏ இது என்ன ரொட்டி மட்டுமா? இது என்ன அறிவு இல்லையா? ஏன் இத்தனை டிபார்ட்மெண்ட்டு இருக்குது யூனிவர்சிட்டியில், காலேஜஸில்? ஒரே ஒரு சப்ஜெக்டை படிச்சுட்டு போகலாமா?
ம். ம்.
நான் அறிவு தானே. எனக்கு தெரிஞ்சு உணவு உணவு வழியாக அறிவியலை கற்றுக்கும் பொழுது, உணவு வழியாக ஸ்பிரிச்சுவலை கற்றுக்கும் பொழுது மனிதன் நேரடியாக அனுபவத்தை பெற முடியுது.
ம்.
மற்ற எல்லாத்துக்கும் லேப் வேணும்.
ம்.
உணவின் வழியாக நாம் வந்து செய்யும்போது தன் உடலை ஆயுதமாக்கிக்கிறோம், உடம்பை லேபாக்குறோம், உடம்புல அரசியல் பண்ணுறோம்.
ம்.
அப்போ இந்த டைவர்சிட்டியை புரியறதுக்கு நமக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. நிறைய நுண்ணுணர்வுகளை இது நமக்கு கொடுக்குது. ஒவ்வொரு சுவை, ஒவ்வொரு நிறம், மனம், இது வந்து மனிதனை இன்னும் ஒரு வகையான பீஸ்ஃபுல் தான் சாப்பாடுங்கிறது.
ம்.
பீஸ்ஃபுல் தான், ஒரு அமைதி.
ம்.
சாப்பாட்டுக்கு பிறகு ஒரு அமைதி வருதுல்ல. ஏன்னா பசி பிணிங்கிறோம்.
ம்.
அந்த பிணியை போக்குறதுக்கு வெவ்வேறு வகையான மருந்து மாதிரி தான் நான் அதை பார்க்குறேன். யாருக்கு என்ன தேவையோ, அவனுக்கு ஒரு உடலுக்கு என்ன தேவையோ அதை வாசனை வழியாகவோ சுவையின் வழியாகவோ தேர்வு பண்ணி சாப்பிட்றான். அது இப்போது டைவர்சிட்டியாக மாறி தேவையை தாண்டி ஒரு டிசையராகவும் மாறியிருக்கு, தேர்வாகவும் மாறி. ரெண்டும் தப்பு கிடையாது.
சரி, எனக்கு ரொம்ப நாளாக ஒரு டவுட் இது கேட்குறேன்.
ம்
சுவை, சத்து,
ம்
இது ரெண்டுத்துக்கும் உள்ள தொடர்பு, வேற்றுமை என்ன?
சத்து வழியாக பேசும்போது உடம்புடைய சயின்ஸை நீங்கள் மறுக்கிறதா அர்த்தமாயிடும்.
ம்.
சுவை வழியாக பேசும்போது அது சயின்ஸாக இருக்கும். ஏன்னா உடம்புக்கு எதை எதுவாக கன்வெர்ட் பண்ணணும்னு தெரியும். இப்போ நீங்கள் பொட்டாசியம் எடுக்கிறீங்கன்னா உடம்பு முழுக்க பொட்டாசியமாக போய் மூளைக்கு பொட்டாசியமாக போக போகிறதில்ல. அதில் ஒரு டிரான்ஸ்மியூட்டேஷன் நடக்குது. அதில் ஒரு அல்கமின்னு சொல்கிறோம். அதாவது ஒரு மித்தாலஜி மாதிரி ஒரு ஸ்பிரிச்சுவலாக பேசினா அல்கமிங்கிறோம்.
ம்.
அதுவே சயின்ஸாக பேசினா மியூட்டேஷன் நடக்குது.
ம்.
இப்போது ஒரு பொருள் இன்னொரு பொருளாக லேபில் வச்சு மாற்றுறதுக்கு அதிக ஆற்றல் தேவைப்படும். ஆனால் வயிற்றுல அப்படி கிடையாது. இந்த ரொட்டியிலேருந்து ரத்தத்தை எடுக்கணும் அப்படின்னா நீ ஒரு ஐம்பது ஸ்கொயர் கிலோமீட்டரில் மிஷின் பண்ணால் கூட முடியாது. இந்த ரொட்டியை உள்ளே போட்டால் ரத்தம் வர்றதுக்கு நமக்கு வந்து கிட்டத்தட்ட அரை மீட்டரில் நடக்குது.
ம். ம்.
நான் என்ன சொல்கிறேன், கண்டுபிடிக்க முடியும், மனிதனால் முடியும், நான் சாதிப்பேன்னு சொல்லலாம். ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டிலேருந்து கூட, இல்லை வேறு ஏதாவது டெஸ்லா கூட சொல்லலாம். என்னென்னா இந்த ரொட்டியை இப்படி போட்டால் அந்த பக்கம் ரத்தம் வரணும், லைஃபோடு வரணும்னா கஷ்டம்.
ம்.
பட் அந்த காம்பனண்ட்டான வர வைக்க முடியும்.
ம். ம்.
ஐம்பது ஸ்கொயர் கிலோமீட்டருக்கு அவங்க இண்டஸ்ட்ரியை ரெடி பண்ணோம். நமக்கு அரை மீட்டருக்குள்ளே ரத்தமாக மாறுதே லைஃபோட.
ம்.
இப்போ இது உயிரற்ற பொருள் தான்.
ம்.
உயிரோடு இருந்து கொன்று உயிரற்றதாக மாற்றி உள்ளே போடுறோம். இந்த உயிரற்றதை உயிராக வயிற்றுல மாற்றுது இல்லையா?
அதுதான் எனக்கு தெரிஞ்ச இந்த சுவையோடையும் அறிவியலோடையும் ஆன்மீகத்தோடையும் தொடர்புடையது. நியூட்ரிஷனாக பார்க்கும்போது வயிற்றுடைய சயின்ஸை மறுக்கிறோன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஒரு குறிப்பிட்ட மருந்தாக கொடுக்கும்போது உணவே மருந்துங்கிறதுக்கும் மருந்தாக கொடு மருந்து மாதிரி உணவை பார்க்கக்கூடாது. நம்ம அதை மிஸ்ரெப்ரண்ட் ரெப்ரசன்டேஷன்.
ம்.
உணவே மருந்து உணவே மருந்துனா டைரக்ட் அயன், டைரக்ட் டைரெக்டாக வந்து குளோரின், டைரெக்டாக வந்து நைட்ரேட்டுன்னு அப்படி பார்க்க முடியாது.
ம்.
உடம்பு மெக்னீசியம் உள்ளே போய் கால்சியமாக மாறக்கூடிய தன்மை உள்ளது.
ம்.
நீங்கள் நம்மாழ்வார் சொல்லினே இருப்பார்ல, புல் பச்சையாக இருக்குது, சாப்பிட்டா மெக்னீசியம், பால் வெள்ளையாக இருக்குது கால்சியம், மெக்னீசியம் எப்படியா கால்சியமாக மாற்றுன்னு கேட்பார்.
ம்.
அந்த தன்மை வயிற்றுல தான் இருக்குது.
ம். இப்போ நீங்க சொல்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
ம்
ஏன்னா பெரும்பாலும் நமது மரபுல வந்து பார்த்தோம்னா, நாம சுவைய வச்சு தான் வந்து ஒரு உணவு நல்லது, கெட்டது அப்படின்னு சொல்றது.
ம் ம்
பெரும்பாலும் ஒரு இன்னைக்கு தான் வந்து நல்ல சுவையா இருந்தா கன்னாபின்னான்னு சாப்பிடுறதுன்றது வேற. அது நுகர்வு.
ம் ம்
ஆனா, சுவை நல்லா இருக்கணும். சமைக்கும்போதே தினம் தினம் வீட்ல சமைக்கும்போது கூட நல்ல சுவையா இருக்கணும்.
ம்
அதுல நெறைய விஷயங்கள போட்டு சமைச்சாலும், சுவை எடுப்பா இருக்கணும், நல்லா இருக்கணும் அப்படின்றது.
ம்
நல்ல சுவையா சாப்பிட்டோம், சந்தோஷமா சாப்பிட்டோம்னா, உடம்புக்கு சத்து அப்படின்றது நம்மளுடைய பழைய புரிதலா இருந்துச்சு.
ம் ம்
இன்னைக்கு பல பேருமே வந்து உணவுன்னு பார்த்தோம்னா, எனக்கு தினத்துக்கும் வந்து இத்தன கலோரி தேவை.
ம்
எனக்கு இத்தன கார்போஹைட்ரேட்ஸு, இத்தன மினரல்ஸ், இத்தன ஃப நியூட்ரிஷன், இத்தன ஃபைபர் தேவை அப்படின்னு அத பாகுபடுத்தி, அதற்கேத்த மாதிரி அது அதிகமா உள்ளதாக சாப்பிடுற ஒரு ஒரு கலாச்சாரம் ஒண்ணு வந்திருக்குது.
ம் ம் ஓ ஓ அது
இதை தொடர்ந்து அடுத்து என்ன வருதுன்னா, இதுதான் உங்களுக்கு சத்தா தேவைன்னா, அந்தந்த சத்துக்கான இத வந்து மாத்திரையாவே மாத்தி நீங்க முழுங்கிருங்க. எதுக்கு நீங்க சாப்பிடணும்னு. இப்போ உணவுன்றது வந்து சுவையும் அதை படைக்கக்கூடிய அந்த விஷயமும், அதை சந்தோஷமா நாலு பேரோட சேர்ந்து சாப்பிடுறதுமே வந்து ரொம்ப முக்கியமானதா பார்த்த ஒரு மரபுல இருந்து, கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நியூட்ரிஷனு, சத்து அப்படின்னு சத்து ஓரியன்டடா போறதுனால, கொறஞ்சு கொறஞ்சிட்டே வந்து இப்ப சமைக்கவே வேணாம், கேப்சூலா ஒரு அஞ்சு கேப்சூல் போட்டுக்கோங்க ஒவ்வொரு மீல்ஸுக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய நில ஒரு இடத்துக்கு நம்ம வந்திருக்கிறோம்.
ம் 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 ம்
இத நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இது டெக்னிக்கல் கொஸ்டினாக நான் பார்க்கல, இது ஒரு பாலிடிக்ஸ் தான். உழைப்பு குறைஞ்ச சமூகத்தில் தான் நியூட்ராசிட்டிகல்ஸ் வளரும்.
ம்.
எங்கே உடல் உழைப்பு குறையுதோ, உடல் உழைப்புக்கான மரியாதையும் குறையுதோ, உடல் உழைப்பை வந்து ரெக்கக்னைஸ் பண்ணக்கூடிய எக்கனாமிக் குறையுதோ, அவர்கள் உணவை வெறும் குளுக்கோஸாக மட்டும் பார்ப்பாங்க, கலோரியாக மட்டும் பார்ப்பாங்க.
ம்.
ம்.
அப்போது ஒரு இப்போ உதாரணத்துக்கு சர்க்கரை ஒரு காலகட்டத்தில் மிக முக்கியமான உணவாக பரப்பப்பட்டது. அதுக்கு பிறகு கொழுப்பு பரப்பப்பட்டது.
ம்.
அதற்கு பிறகு புரோட்டீன்ஸ் பரப்பப்பட்டது. இப்போது டென்ஸ் ஃபைபர் பரப்பப்படுது. இதெல்லாம் ஒரு ஒரு இண்டஸ்ட்ரி செய்யக்கூடிய அல்லது ஆய்வாளர்கள், நம்ம ஆய்வாளர்கள்னால் சூடோ சயின்ஸ்னு சொல்லணும், அந்த அர்த்தத்தில் சொல்கிறேன். தொழில்நுட்பத்தை மட்டும் மையமாக வச்சுருக்கக்கூடிய ஆய்வாளர்கள் செஞ்ச ஒரு போங்கு வேலை மாதிரி தான். அதனால் இந்த உழைப்புக்கும் அதுக்கும் சம்மந்தம் இருக்குது. உழைப்பின் மதிப்பீடு குறைய குறைய நாம் உணவின் அளவை குறைக்கிறோம், சர்க்கரையின் அளவை குறைக்கிறோம், எரிக்கிற திறனை திறனை குறைக்கிறோம். அப்போ உடம்புடைய இயல்பான தன்மையில் அது இயங்குறதுலேருந்தே அதை குறைச்சிடுறோம். அதற்கு பிறகு நம்ம எல்லாத்தையும் மாலிகுலர் பயாலஜி மாதிரி நினச்சி பேச ஆரம்பிச்சிடுறோம். அதனால் உணவை சத்துன்னு நம்ம பார்க்குறது சத்தை கிடையாது, சர்க்கரையை.
ம்.
ஆனால் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், குறைவான சர்க்கரையை எடுக்க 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 தான் இன்றைக்கி சமூகம் முழுக்க சர்க்கரை நோய்கள்.
ம்.
நிறைய கிழங்குகள் தின்னக்கூடிய ஆப்பிரிக்க இன மக்கள்கிட்ட எங்கே இருக்குது சர்க்கரை நோய்?
ம்.
ஆனால் அந்த கிழங்கு எடுப்பதற்கு அவன் குறைஞ்சது நாலுலேருந்து பத்து கிலோமீட்டர் நடக்கிறான், ஓடுறான், உழைக்கிறான், தோண்டுறான், உட்காந்து இருக்கான், நெருப்பில் காயறான். அப்போ அவனுக்கு சர்க்கரை இல்லை.
ம்.
இன்றைக்கி நம்ம ஒரு ரெண்டு துண்டு உருளைக்கிழங்கு சாப்பிட்றதுக்கு பயப்படுறோம். அரை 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 ஒரு ஒரு ரெண்டு இன்ச்சு சர்க்கரை வள்ளிக்கிழங்கை பார்த்தா பயப்படுறோம், மரவள்ளிக்கிழங்கை பார்த்தா பயப்படுறோம், மல்லாட்டையை பார்த்தா பயப்படுறோம். ஏன்? அப்போது உணவை தேடுவதற்கான உணவு உணவை தேடுவதற்கான வா வாழ்க்கை மாறி போச்சு. அப்போது இது உழைப்போடு கனெக்ட் பண்ணி பார்க்க வேண்டிய கேள்வியை தவிர இது மாலிகுலர் பயாலஜியோட தொடர்புபடுத்த வேண்டிய கேள்வியே இல்லை. ஏன்னா மாலிகுலர் பயாலஜிங்கிறது அறிவியலாக பார்க்கும்பொழுது வேறையாக இருக்குது, நிறுவனங்களாக பார்க்கும்போது ஒவ்வொரு காலகட்டத்துக்கு ஒவ்வொரு நியூட்ரிஷன் முக்கியம்னு பரப்பப்பட்டிருக்கு.
அப்ப அது மாரி சாப்பிடுறது வந்து உண்மையிலேயே சத்து அளிப்பதாக இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
சத்துன்றது அவன் எவ்வளோ பொறுமையாக மகிழ்ச்சியாக சாப்பிட்றான்றத பொறுத்ததாக இருக்குது. இவ்வளோ ஃப்ரஸ்ட்ரேஷன் எவ்வளோ நல்ல உணவு சாப்பிட்றான், எப்படி அவனுக்கு சத்து கிடைக்கும், அவனுக்கு எப்படி நிம்மதியான தூக்கம் இருக்கும், உள்ளுறுப்புகள் எப்படி ஒழுங்காக வேலை செய்யும்?
ம்.
மூச்சே சீராக இல்லை, இதயம் சீராக இல்லை, நுரையீரல் சீராக இல்லை, டயஃப்ரம் சீராக இல்லை, லங்ஸு சீ லிவர் சீராக இல்லை, எதுவுமே சீராக இயங்கலை. நோயின்னு சொல்லலாம். அதனுடைய ரிதமில் இயங்கக்கூடாமல் மனசு முழுக்க அதிர்ந்து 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 எல்லாத்துலேயும் வந்து ஒரு எக்ஸசிவான கெமிக்கல் ரியாக்ஷனோடய இருக்கிறோம், ச ரெசிடியூஸோடய சுற்றின்னு இருக்கோம்.
ம்.
அது அதுதானே அதோட ரியாக்ஷன். மனிதன் இன்னும் மேலும் பொறுமையாகவும் அமைதியாகவும் கம்பேஷனேட்டோடும் வாழ வேண்டியிருக்கு. அப்போ தான் உணவில் இருக்கிற சத்து நமக்கு சேரும்னு நினைக்கிறேன். உணவு உற்பத்தி, உணவு தயாரித்தல், உணவு சாப்பிட்றது, சாப்பிட்ட பிறகு கிடைக்கக்கூடிய ஆற்றலை வச்சு அவன் என்ன செய்கிறான்றது எல்லாம் சேர்ந்தது தான். இது ஒரு பர்சனாக பார்க்க முடியாது. இப்போ நல்ல உணவு தின்னுறான், பண்ணுறத பூரா நாசக்கார வேலையாக இருக்குது.
ம்.
எங்கேருந்து வருது அது?
ம்.
ரொம்ப நேரடியாக சொல்லணும்னா இருக்கிறதுலே விலை உயர்ந்த ஆரோக்கியமான சத்து நிறைந்த இயற்கையில் நிறைந்த பொருளை ஆதானியால் சாப்பிட முடியும். அது சாப்பிட்றதால மட்டும் அவர் சிந்தனை மாறிடுதானே? பது பத்தாயிரம் இருபதாயிரம் கொடுத்து மஷ்ரூம் வாங்கி சாப்பிட்றாரு பிரதமர், ஆரோக்கியமான சிந்தனை வந்துருச்சா?
ம்.
இப்போ எது நியூட்ரிஷன், எது ஆரோக்கியம், எது சத்து, எது நல்ல சிந்தனை கொடுக்குதுங்கிறதுக்கு இப்போ இதுவே ஒருத்தர் வந்து நிலத்தில் வேலை செய்கிறாரு, நேற்று சோறு தான் நீங்கிறாரு, உழைக்கிறாரு, வெளியேற வேண்டியது வெளியேறிடுது, தங்க வேண்டியது தங்குது, அது உடம்பு பார்த்துக்குது.
ம்.
இங்கே பிரச்சனை என்னென்னா சத்து என்பது ஏழ்மையோட தொடர்பு படுத்துகிறாங்க.
ம்.
ஆனால் ஏழையாக இருக்கிறவங்க தான் குறைவான நோயாளியாக இருக்கிறாங்க. அப்போ எது ஏழ்மைன்றது ரீடிஃபைன் பண்ண வேண்டியது. அதை பொறுத்து தான் இந்த நியூட்ரிஷன் நியூட்ராசிட்டிக்கல் கம்பெனியை பற்றின புரிதலை நம்ம ஏற்படுத்த முடியும்னு நினைக்கிறேன்.
ம். அப்போ அப்புறம் உங்களுடைய உங்களுடைய ஃபாலோவர்ஸ்க்கு நீங்க என்ன சாப்பிடலான்றத பத்தி என்ன உரை குடுக்குறீங்க? என்ன ஞான
அபத்தமானது ஒருத்தனுக்கு. ஆ முதல் கேள்விக்கு நான் சொன்னேன் இல்லையா, யார் எதை சாப்பிடணும்னு சொல்கிறது அபத்தமானது இந்த உலகத்தில்.
ஆ. சொல்ல மாட்டீங்க அப்போ.
ம்
எளிமையா சொல்லுங்க எதானும். புடிச்சது சாப்பிடலாமா?
வாய்ப்பே கிடையாது. பிடிச்சதை சாப்பிடலாம், பிடிச்சதை விரும்பினதை கிடைக்கிறத தான் தட்டுக்கு வந்த பிறகு அது தன்னுடைய உணவுங்கிறத உறுதி செஞ்சுக்கணும்.
ஆ? ம். ம். ம்.
தேவையான அளவுக்கு எடுத்துக்கிட்டு.
ம்.
இல்லை இன்னொரு பழக்கம் இருக்குது, தட்டுக்கு வந்த பிறகு எல்லாத்தையும் சாப்பிடணும்னு கூட அவசியம் இல்லை.
ம்.
தேவையானதை எடுக்க தெரியணும். எடுக்க முடியலன்னா வயிற்றை குப்பை தொட்டி ஆக்கக்கூடாது.
ம்.
ஒரு இட்லியும் வீணாக்கக்கூடாதுன்னு நீங்கள் மேலே போடுறது, உள்ளே போட்ட மூணு இட்லியும் சேர்த்து வீணாக்கும்.
ம்.
வீணாகிறத கம்போஸ்ட் பண்ண தெரிஞ்ச வேண்டியதான்.